Jayam FM ஃபேன்ஸுக்கு குட் ஈவினிங். யா, இரவு 7 மணி ஆயாச்சு, நானும் வந்தாச்சு. நீங்கள் கேட்டிருக்கீங்க ஜெயம் FM 7.1ங்க. நான் உங்கள் ஆர்ஜே விக்னேஷ். அண்ட் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் என்னோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. ஓகேயா? ஓகே. அண்ட் ஷோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்குலாம் ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ங்க. எதுக்கு ப்ரோ சம்மந்தமே இல்லாமல் thanks சொல்கிறது சொல்லி கேட்கிங்களா? ஐயோ, சம்மந்தம் இருக்குது. ஏன்னா இது என்னோட மூணாவது ஷோ. ஆக்சுவலாக மொதல் ரெண்டு ஷோக்கு நீங்கள் அவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க தெரியும், ஆனால் நான் எதிர்பார்த்ததை தாண்டி நீங்கள் ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அந்த சப்போர்ட்டுக்கு தான் அந்த thanks சொல்கிறேன். ஓகே. அண்ட் இந்த தேங்க்ஸோட நம்ம ஷோ ஆரம்பிச்சிடலாமா? வாங்க. இன்றைக்கி நம்ம ஷோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நான் வள கொல கொல கொலன்னு பேசாமல் நெத்திடியாக ஒரு க்ளூ கொடுக்க நீங்கள் டக்குன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. இன்றைக்கி நம்ம ஷோவில் பேச போகிற விஷயம் இருக்கே, நான் பேசி முடிச்சப்பறம் நீங்கள் ஒரு விஷயம் கேட்பீங்க தெரியுமா? அதை பற்றி தான் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்ஃபேக்ட் இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன விஷயம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பட் என்ன தான் கண்டுபிடிச்சாலும் ஆஸ் அ ஷோ ஃபார்மேட் ஒரு அழகான பாட்டை கேட்டு தான் நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியும் இல்லையா? ஸோ உங்களுக்காண்டி ஒரு சூப்பரான பாட்டு வருது. இந்த சூப்பரான பாட்டை கேட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம். நீங்கள் கேட்டிருக்கீங்க ஜெயம் FM 7.1ங்க. நான் உங்கள் ஆர்ஜே விக்னேஷ். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. ஒரு க்யூட்டான சாங்கை கேட்டு என்னோட ஷோ நீங்கள் கேட்டிருக்கீங்கன்னா welcome back to the show. நீங்கள் கேட்டிருக்கீங்க ஜெயம் FM 7.1ங்க. நான் உங்கள் RJ Vignesh. Oh no, welcome பேக்னு சொல்லிட்டேன்னா, ஏன்னா மணி 8 மணி ஆகுது. நான் வேறு இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. எங்கள் அம்மா அப்பவுமே வந்து ஃபோன் பண்ணி, டே தம்பி என்ன மளிகை கடையில் இருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. நான் உடனே இல்லைம்மா நான் இன்னும் ஷோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, டே டக்குன்னு முடிடா எங்கள் அம்மா சொன்னனால, பெரியவங்க சொல்லியிருக்காங்க தெரியுமா, தாய் பேசி தட்டதை. ஸோ அதை இப்போ ஃபாலோ பண்ண போகிறேன். அண்ட் நான் இப்போ கடையை சாத்த போகிறேன். அண்ட் கடையை சாத்துறதுக்கு முன்னாடி நான் கடைசியாக என்ன பேசுறேன்னு சொல்லி ஞாபகம் இருக்கா? அதாங்க நம்ம ஷோ கொஞ்சம் மோட்டிவேஷன் முடிக்கிறக்காண்டி ஒரு மோட்டிவேஷன் சாங் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னல, மறந்துட்டீங்களா? அஃப்கோர்ஸ் நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க நம்புறேன். அண்ட் அந்த மோட்டிவேஷன் சாங் என்னன்னா, ஒரு நாளில் வாழ்க்கைய முடியாது. இந்த புதுப்பேட்டை படத்தில் இருக்க ஒரு நாளில் வாழ்க்கை முடியாது அந்த பாட்டு தான். இந்த பாட்டும் தாண்டி நான் நிறைய பாட்டு கேட்பேன். பட் இந்த பாட்டு என்னோட ஃபேவரட். ஸோ அது ஏன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த காம்போ என்னோட ஃபேவரட். பட் அதையும் தாண்டி அந்த பாட்டில் ஒரு ரீசன் இருக்குது. அது என்ன ரீசன்னா, உங்களுக்கு இந்த உலகத்தில் வாழவே பிடிக்கல அந்த மாதிரி நினப்பு வந்தால் தயவு செஞ்சு இந்த பாட்டு கேளுங்க. Because நம்ம லைஃப்பில் என்னென்ன கஷ்டங்கள் நமக்கு வருதோ அதை ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு பாட்டை க்ரியேட் பண்ண எப்படி இருக்கும், அதுதான் ஒரு நாளில். ஏன்னா அந்த பாட்டில் எனக்கு அந்த ரெண்டு லைன் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அது என்னென்னா, போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை வருத்தமில்லை, காட்டினிலே வாழ்கின்றோம், முற்களின் வழி என்றும் மரணமில்லை. அண்ட் அடுத்து, இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும், நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று விலகிவிடும் சொல்லி சூப்பராக நம்ம நாமத்துக்குமார் எழுதியிருப்பார். அண்ட் அந்த பாட்டை யுவன் சார் செம்மையாக பாடியிருப்பார். ஸோ அதனால தான் இந்த சாங் வந்து one of my favourite motivation song. So இந்த மாதிரி நான் நிறைய மோட்டிவேஷன் சாங் கேட்பேன். உதாரணத்துக்கு முன் செல்லடா, அண்ட் அடுத்து எல்லாம் புகழ் முருகனுக்கு, இப்படி வரிசையாக பாட்டு வந்துட்டே இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண ஆசையாக இருக்குது. பட் டைம் இல்லைங்க. ஏன்னா எங்கள் அம்மா திரும்பவும் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் இப்போ கிளம்புறேன். பட் நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க. உங்களுக்கு ஒரு அழகான பாட்டு வருது. இந்த அழகான பாட்டை கேட்டு ஸ்டே டியூன் டு Jayam FM 7.1. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. பாய்.
கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க ஜெயம் FM 7.1ஓடு.